Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன அப்டேட் வந்து நான் சொல்லிடுறேன். ஸ்விக்கியில் வந்து நேற்று நம்ம ஒரு ஆர்டருக்கு வந்து பிக்கப்புக்கு போயிருந்தோங்க. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட்டில் ரீச் கொடுத்த உடனேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டமர் லொக்கேஷன் வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்தது. ஸோ அதை வந்து நம்மளால் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க முடியல, சரிங்களா? ஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க முடிஞ்சிருச்சு அப்படின்னா நான் அது ஸ்க்ரீன்ஷாட்டே காட்டியிருப்பேன். ஸோ அதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ கஸ்டமர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி ஒரு லொக்கேஷன் வந்து கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? ஸோ அந்த லொக்கேஷன் வந்து அவங்க வந்து வேறு ஒரு 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் இந்த மாதிரி ஸ்விக்கி மூலிமா வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? ஸோ அதனுடைய நோட்டிஃபிகேஷன் தான் நமக்கு அந்த இடத்துல காட்டும். ஸோ இது வந்து எல்லா ஆர்டருக்குமே காட்டுமா அப்படின்லாம் கிடையாது. ஸோ அந்த கஸ்டமர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேபி அட்ரஸ் வந்து தப்பாக போட்டிருந்தாங்க அப்படின்னா, நீங்கள் ரெஸ்டாரண்ட்டில் ரீச் கொடுக்கறதுக்கு முன்னாடி அவங்க அப்டேட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து ரீச் கொடுத்ததுக்கு அப்புறமேட்டு அந்த அட்ரஸ் வந்து நோட்டிஃபிகேஷன் ஆகும். ஸோ உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டமர் வந்து இந்த ஆர்டருக்கு அட்ரஸ் வந்து கொஞ்சம் மாற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து நீங்கள் அதுக்கு எத்தனை கிலோமீட்டர் போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஏர்னிங்ஸ் அப்டேட் ஆகும் அப்படின்ற மாதிரி அந்த மெசேஜ் எனக்கு வந்துருந்தது. ஸோ இதே மாதிரியே உங்களுக்கும் ஏதாச்சும் நோட்டிஃபிகேஷனாக வந்துருந்துச்சு அப்படின்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? ஸோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நான் உடனே கஸ்டமருக்கு கால் பண்ணி ப்ரோ இந்த மாதிரி வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கிறீங்களா அப்படின்னு நான் வந்து கேட்டேன். அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆமாம் ப்ரோ, வேலை பார்த்துட்டு இருந்த இடத்த லொக்கேஷன் தான் கொடுத்துட்டேன், பட் இப்போ நான் வந்து ஸ்விக்கியில் அப்டேட் பண்ணி வீடு இருக்கிற லொக்கேஷன்லேயே நான் வந்து கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ நான் வந்து சரி ஓகேங்க ப்ரோ, ரெண்டுத்துக்குமே பக்க பக்கமாக தானே இருக்குது அப்படின்னு கேட்டேன். ஆமாம் ப்ரோ, ஒரு அரை கிலோமீட்டர் டிஃப்ரெண்ட் தான் அப்படின்னு சொன்னார். சரி ஓகே, நம்மளுக்கு எந்த பிரச்சனை இல்லை அப்படின்ட்டு நானுமே போயிட்டேன். ஸோ அங்கே போனதுக்கு அப்புறமேட்டு நான் அவர் கொடுத்துருக்க லொக்கேஷனுக்கு தான் போனேன். ஸோ அங்கே போயிட்டு கால் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த லொக்கேஷன் வந்து நம்மளுக்கு அப்டேட் ஆகலை. ஸோ மறுபடியும் கால் பண்ணி கேட்டேன், ப்ரோ என்ன ப்ரோ லொக்கேஷன் வந்து அப்டேட் பண்ணிட்டேன்னு சொன்னீங்க, ஆனால் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அப்டேட் ஆகலை அப்படின்னு சொன்னேன். ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா அதான் ப்ரோ எனக்குமே புரியல, ஸோ இன்னும் கொஞ்சம் பக்கம் தான் வந்துருங்க அப்படின்னு சொன்னார். அது வேறு வழி இல்லை, நம்ம வந்து போய் தான் ஆகணும். ஸோ நான் பக்கத்துலேயே கொண்டு போயிட்டு டெலிவரி பண்ணிட்டேன். இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்விக்கிலேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ கஸ்டமர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்கரெக்ட் போடுறதுக்கு பதிலாக இந்த மாதிரியுமே அப்டேட் பண்ணிக்கிறாங்க. ஸோ நம்ம அந்த இடத்துல போயிட்டு லொக்கேஷனே தப்பாக இருந்தாலும் இன்கரெக்ட் அட்ரஸ் போட்டுட்டு நம்ம மூவ் பண்ணோம் அப்படின்னா ஒரு சில அமௌண்ட் வந்து நம்மளுக்கு அப்டேட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? ஸோ இதை வந்து நெக்ஸ்ட் டைம் உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரியே மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக மெம்பர்ஷிப்பையுமே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் வந்து என்கிட்ட ஏதாச்சும் கொஸ்டின் கேட்குற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் அதுலேயுமே வந்து கொஸ்டின் கேட்கலாம், சரிங்களா? அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.